கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 30. தப்பித்தலும் திரும்புதலும்.
முகமூடி வீரனின் அந்த தாக்குதலும் மர்மமான நபர் தன்னை காப்பாற்றியதும் ஆதவனின் மனதை முற்றிலுமாக நிலைகுலையச் செய்தன. கடாரத்தின் சதிவலை அவன் நினைத்ததை விட பல மடங்கு சிக்கலானதாகவும் ஆழமானதாகவும் இருந்தது. வீரசேகரன், நாகசேனன் போன்றவர்கள் வெறும் சிப்பாய்கள் மட்டுமே. அவர்களை இயக்கும் உண்மையான சூத்திரதாரி பாம்பு மோதிரமணிந்த அந்த மர்ம மனிதன்தான். அவன் அரண்மனைக்குள்ளேயே யாருக்கும் தெரியாமல் உலவுகிறான். அவனுக்கு மூலிகைகளைப் பற்றியும் விஷத்தைப் பற்றியும் தெரிந்திருக்கிறது. அவன் ஒரு தேர்ந்த வாழ்வீரனாகவும் இருக்கிறான். அதே சமயம் தன்னை வந்து காப்பாற்றிய அந்த நிழல் உருவம் யார்? அவன் நண்பனா, எதிரியா? அவன் ஏன் தன்னை காப்பாற்ற வேண்டும்? கேள்விகள் அவன் காயம்பட்ட தோளை விட அவன் மனதை அதிகமாக வதைத்தன. முல்லையின் உதவியுடன் ஆதவன் தன் இரகசிய இருப்பிடத்திற்கு திரும்பினான். அவள் அவன் காயத்திற்கு மருந்திட்டாள். ஆதவா, இனி இங்கே இருப்பது பாதுகாப்பானது அல்ல. அந்த முகமூடி வீரன் மீண்டும் உன்னை தாக்க வருவான். நீ யார், உன் நோக்கம் என்ன என்பதை அவன் அறிந்து கொண்டு விட்டான் என்றாள் அவள், குரலில் கவலையும் பயமும் தேங்கியிருக்க. எனக்கும் தெரிகிறது முல்லை என்றான் ஆதவன். நான் இங்கிருந்து வெளியேற வேண்டும். ஆனால் என் பணி இன்னும் முடியவில்லை. சீனத்து ஒப்பந்த ஓலையின் மர்மம் விலகவில்லை. அந்த பாம்பு மோதிரக்காரன் யார் என்று தெரியவில்லை. உன் உயிரை விட இந்த பணி பெரிதல்ல. நீ முதலில் உயிர் பிழைக்க வேண்டும். நீ உயிருடன் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். அப்போது வீரமார்த்தாண்டரிடமிருந்து ஒரு அவசர செய்தி வந்தது. சிறையிலிருந்த வீரசேகரன் தப்பித்து விட்டான். ஆதவனுக்கும் முல்லைக்கும் இது ஒரு பேரிடி. எப்படி அவ்வளவு பாதுகாப்பான சிறையிலிருந்து அவன் எப்படி தப்பித்திருக்க முடியும்? அவனுக்கு உள்ளிருந்தே யாரோ உதவி செய்திருக்கிறார்கள் என்றாள் முல்லை. அந்த பாம்பு மோதிரக்காரனாகத்தான் இருக்க வேண்டும். அவன் வீரசேகரன் பிடிபட்டதால்.